இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட 8வது நாள் தாங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால நான் ஒரு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வராகி அம்மனுக்கு கூழ் ரெடி பண்ணிடலான்னு சொல்லி அடுப்பில் கூழையும் வச்சுட்டு இந்த சின்ன கேப்பில் வெளியே போய் ஒரு கோலத்தை போட்டு வந்துடலான்னு சொல்லி கோலத்தையும் நான் போட்டு வந்துட்டேங்க. நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா நான் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே வந்து விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் மாக்கோலம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. காலையில் எந்திரிச்சு கூழ் ரெடி பண்ணி விளக்கு போட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டா போதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு காலையில் எனக்கு பெருசாக எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. பூஜையை மட்டும் இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற வேலை மட்டும்தான் எனக்கு இன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன், தீபத்தோட ஒளி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன்கிட்ட இருக்க விளக்கோட ஒளியும் சரி, இல்லை நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்காக போட்டிருக்கேன் இந்த 5 அகல் விளக்கோட ஒளியும் சரி, ஈஸ்வரங்கிட்ட இருக்கிற விளக்கோட ஒளியும் சரி, பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இதை பார்க்கும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படி தான் இருக்காங்கிறத நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நாள் வந்துட்டு ரொம்ப நல்லதாக அமையும் நான் நம்புகிறேன். எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த நாள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாக அமையும். வராகி அம்மனோட ஆசையோட இன்றைக்கான இந்த நாள் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப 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 நல்ல நாளாக அமையணும் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப மனசார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. என்னுடைய இந்த பூஜை எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you.